கொலுசு இதழ் வாசகர்களுக்கு வணக்கம். வாசகர்களே, இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க இந்த மாத கொலுசு இதழில் இடம்பெற்ற முதல் இடம் அப்படிங்கிற சிறுகதை தான். இந்த கதையை எழுதியிருக்கிறவங்க எழுத்தாளர் புவனா அவர்கள். இந்த கதையை உங்களுக்காக சொல்ல போறேன் நான் சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன். அறிவியல் ஆசிரியர் அருட்செல்வி கரும்பலகையில ஒரு பறவையோட படத்தை வரைஞ்சு பாடம் நடத்திக்கிட்டு இருந்தாரு. கரும்பலகையில காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அண்ணா நீரார்கோ உள அப்படின்னு எழுதப்பட்டிருந்துச்சு. பறவைகளுடைய முன்னங்கைகள் ரெக்கையாக மாறி அமைக்கப்பட்டுள்ளது. அதோட எலும்பின் அமைப்பானது ரொம்ப எடை குறைவாகவும் பறவைகளோட முட்டைகள்ல கால்சியம் நிறைந்த முட்டை ஓடுகள் உள்ளது அப்படின்னும் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்போ அடுத்த பாட வேலைக்கான மணியும் ஒலிக்க ஆரம்பிச்சது. நாளைக்கு வரும்போது படத்தை வரைஞ்சிட்டு பாகத்தை குறிச்சிட்டு சரியா படிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் அடுத்த வகுப்புக்கு போறதுக்கு கிளம்ப ஆரம்பிச்சாரு. முதல் வரிசையில இருந்து முட்டை போடாத பறவை எதுடா அப்படின்னு கேட்டான் கண்ணன். புறாவா? இல்ல. பெண் குவினா? இல்ல. நீயே சொல்லுடா. முட்டை போடாத பறவை ஆண் பறவை. ஐயோ, நான் கேக்குறதுக்கு நீ பதில் சொல்லு அப்படின்னு சொன்னா செங்கதிர். முட்டைக்கு நடுவுல என்ன இருக்கும்? உம் மஞ்சள் கரு தானே? இல்ல. அப்ப வெள்ளை கருவா? அதுவும் இல்ல. வேற என்னடா இருக்கும்? முட்டைக்கு நடுவுல இட்டு இருக்கும்டா அப்படின்னு சொன்னா செங்கதிர். எப்படிரா, சதுரம் அறிவாளியா வட்டம் அறிவாளியா அப்படின்னு கேட்டா கண்ணன். வட்டம் தான் அறிவாளி அப்படின்னு சொன்னான். தப்பு தப்பு, வட்டம் அறிவாளி கிடையாது, சதுரம் தான் அறிவாளி. எப்படி? அதுக்கு தான் நாலு மூளை இருக்கே அப்படின்னு சொன்னான். உனக்கு செங்கதிர்னு பேர் வச்சதுக்கு பதிலா அறிவாளின்னு பேர் வச்சிருக்கலாம்டா அப்படின்னு கண்ணன் பாராட்டிக்கிட்டு இருந்தான். இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த இரண்டாம் வரிசையில இருந்த இளமாறனுக்கு எரிச்சலா வந்தது. முட்டைக்கு நடுவுல இட்டு இருக்குமா, இதெல்லாம் கேட்கறதுக்கு எங்கேயாவது போய் முட்டிக்கிட்டு சாகலாம்டா அப்படின்னு தன்னோட நண்பர்கள் கிட்ட சொன்னான். கண்ணனும் செங்கதிரும் நல்ல நண்பர்கள் தான். கண்ணன் மீத்திறன் மாணவன், ஆனா கணக்கு மட்டும் சில நேரங்கள்ல கால வாரிடும். கதிர் சுமாரா தான் படிப்பான். ஆனா இருவரும் சேர்ந்தா சிரிப்புக்கு பஞ்சமே இருக்காது. இளமாறனுக்கு இவங்களை பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது. மாறா, நீ ஏன்டா கோவப்படுற, நல்ல வேடிக்கையா தானே இருக்கு அப்படின்னு மற்றொரு மாணவன் கேட்டான். நிறுத்துடா, இதையெல்லாம் இவங்களே சிந்திச்சு சொல்றானுங்களா? எங்கேயோ யாரோ சொன்னத இல்ல படிச்சுட்டு வந்ததை தானே இவனுங்க சொல்றாங்க, என்னமோ இவங்க பெரிய அறிவாளி மாதிரி நீ பேசுற அப்படின்னு சொன்னா இளமாறன். இருக்கட்டுமே, உனக்கு சொல்ல தெரியுமா? நினைவுல வச்சு மறக்காம சரியான நேரத்துல சரியான இடத்துல சொல்லி உன்னால சிரிக்க வைக்க முடியுமா? முடியாதுல்ல. இல்ல நாங்க கேக்குறதுக்கு பதில் தான் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டான் கண்ணன். இளமாறா, கண்ணன் என்ன சொன்னாலும் கதிர் ஆமா போடுவான், கதிர் என்ன சொன்னாலும் கண்ணன் சிறப்பும்பா, ரெண்டு பேரும் ஒன்னா தாண்டா இருப்பாங்க அப்படின்னு மாறனின் நண்பன் சொன்னான். எங்க ஒன்னா இருக்காங்க? கண்ணன் வகுப்புலயே முதல் மதிப்பெண் வாங்குறான், நம்ம ஆளு கதிரு கடைசியா தானே வருவாரு அப்படின்னு கேலி செஞ்சான் இளமாறன். அத பத்தி உனக்கு என்னடா, நாங்க ஒன்னா சேர்ந்து ஒன்னா முன்னுக்கு வருவோம். ஆமாடா, ஒன்னாதான் வரப்போறீங்க, நீ எப்படியும் முதல் மதிப்பெண் வாங்கவே மாட்ட, கண்ணன் தான் கடைசி மதிப்பெண் வாங்க போறான் அப்படின்னு சொல்லி இளமாறன் கேலி செஞ்சான். இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே கணித ஆசிரியர் நிறைமொழி வகுப்புக்குள்ள நுழைஞ்சாரு. அவர் கூடவே ஒரு மாணவனையும் கூட்டுக்கிட்டு வந்தாரு. நம்ம வகுப்புக்கு வேறொரு பள்ளியில இருந்து ஒரு புது மாணவன் வந்து சேர்ந்திருக்கான். இவனோட பெயர் நிலவன். நல்லா படிக்கக்கூடிய மாணவன். இன்னும் கொஞ்ச நாள்ல அரையாண்டு தேர்வு வரப்போகுது. எல்லாரும் போட்டி போட்டு நல்லா மதிப்பெண் வாங்கணும் சரியா அப்படிங்கிற அறிவுரையை சொல்லிட்டு பாட திருப்புதலை செய்ய ஆரம்பிச்சாரு ஆசிரியர். நகர்ந்து நிலவனுக்கு முதல் வரிசையில இடமும் கொடுத்தான் செங்கதிர். ஆசிரியர் ஐந்தாறு கணக்குகளை கரும்பலகையில திருப்புதல் செஞ்சுட்டு இதுக்கு விடை எழுத முயற்சி செய்யுங்க அப்படின்னு அவர் சொல்லவும் அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள கண்ணன் முடிக்கிறதுக்கு முன்னாடியே நிலவன் இரண்டு வினாக்களுக்கும் சரியான விடையை எழுதி காட்டினான். ஆசிரியர் நிலவனை பாராட்டினாரு. கண்ணனும் செங்கதிரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. கதிர்கிட்ட உன்னோட கணக்கு நோட்டை கொடுக்கறியா, நான் எல்லா கணக்கையும் போட்டுட்டு திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு கேட்டான் நிலவன். என்னோட கணக்கு நோட்டை விட கண்ணனோடதுதான் இந்த வகுப்புலயே அடித்தல் திருத்தல் இல்லாம அழகா இருக்கும். அவன் எல்லா பாடத்தையும் ஒழுங்கா எழுதியிருப்பான். உனக்கு எது தேவைனாலும் இவங்கிட்டயே வாங்கிக்கோ அப்படின்னு கண்ணனை காட்டுனான் கதிர். கண்ணனும் கொடுத்தான். மதிய உணவு இடைவேளையில மாணவர்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. லேசா எங்கேயோ இடி இடிக்கிறது மாதிரி சத்தம் கேட்டது. மழை வர்றதுக்கு முன்னாடி வானம் எப்படி இருக்கும் கேட்டான் கதிர். மேகமூட்டமா இருக்கும். இல்ல கருப்பா இருக்கும். அட இல்லப்பா, தும்பி பட்டாம்பூச்சி எல்லாம் வானத்துல பறக்குமா? அதுவும் இல்ல. வேற எப்படிதான் இருக்கும்? நிலவன் யோசிச்சான். எவனுமே யோசிக்காத ஒரு மொக்க பதில சொல்லுவான் பாரு, எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தான் இளமாறன். மழை வர்றதுக்கு முன்னாடி வானம் மழை வராம இருக்கும் அப்படின்னு சொன்னான் கதிர். என்னால தாங்க முடியலடா. இந்த முறை நிலவன் கேள்வி கேட்டான். பலாப்பழம் இனிப்பா மாம்பழம் இனிப்பா அப்படின்னு. மாம்பழம். இல்ல பலாப்பழம். அட அதுவும் கிடையாதுப்பா. அப்புறம் என்னதான் இனிப்பு? ரெண்டுமே இனிப்பு கிடையாது, இது ரெண்டுமே பழம் அப்படின்னு சொன்னான். என்னது ரெண்டுமே ஃப்ரூட்ஸ் ஸ்வீட் இல்லையா அப்படின்னு இளமாறன் சொன்னான். இவன் தாண்டா உங்களுக்கு எல்லாம் சரியான ஆளு அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டான் இளமாறன். நிலவா அருமை அருமை அப்படின்னு இளமாறன் பாராட்ட ஆரம்பிச்சான். அடுத்த வாரம் ஒரு குறுந்தேர்வு நடந்துச்சு. தேர்வு தாள்களை ஆசிரியர் கொடுக்க தொடங்கினாரு. முதல் மதிப்பெண் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்ணன், நிலவன், செங்கதிரை விட இளமாறன் ரொம்ப ஆவலா இருந்தான். முதல் மதிப்பெண்ணை எடுத்தது நம்ம நிலவன் தான். தொண்ணூத்தி எட்டு மார்க் எடுத்திருந்தான். இரண்டாவது மதிப்பெண்ணை எடுத்திருந்தது கண்ணன், எண்பத்தைந்து மதிப்பெண் எடுத்திருந்தான். செங்கதிர் நாற்பத்தி ஐந்து மதிப்பெண்ணும் இளமாறன் எண்பது மதிப்பெண்ணும் எடுத்திருந்தான். கண்ணா, முதல் மதிப்பெண் பெற நீ முயற்சி செய்யணும். நிலவா, நீ நூறு மதிப்பெண் பெறதுக்கு முயற்சி செய்யணும் அப்படின்னு ஆசிரியர் சொல்லிட்டு போனாரு. நான் சொல்லலடா, கண்ணனும் கதிரும் ஒன்னா சேர்ந்து கடைசியா வந்துருவாங்கன்னு அப்படின்னு சொல்லி கேலி செஞ்சான் இளமாறன். கண்ணன் முதல் மதிப்பெண் பெறாதது அவனுக்கு அவமானமா இருந்துச்சு. குறுந்தேர்வுல நூறு மதிப்பெண் வாங்கிட்டீங்க, நல்லா படிச்சு அரையாண்டு தேர்வுல ஒழுங்கா நல்ல மதிப்பெண் வாங்க முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொன்னாரு. ஐயோ, எப்படி போட்டு பார்த்தாலும் நிலவன் முதல் மதிப்பெண் வாங்கிடுவான் போல இருக்கே, எப்படியும் இவனை முதல் மதிப்பெண் எடுக்க விடவே கூடாது, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சான் கண்ணன். மாலை நேரம் மணி அடிக்க ஆரம்பிச்சது. கண்ணா, நீ கவலைப்படாத, நீ தான் அரையாண்டுலயே முதலிடம் வாங்குவ, கணக்கை மட்டும் நல்லா போட்டு பாரு. உனக்கு சந்தேகம் வந்தா என்னோட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அக்கா கணக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு இருக்காங்க, நாம ரெண்டு பேரும் அவங்க கிட்ட போய் கணக்கு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா செங்கதிர். போகலாம் அப்படிங்கிறதுக்கும் போக வேண்டாம் அப்படிங்கிறதுக்கும் நடுவுல தலையசைச்சான் கண்ணன். இறைவணக்க கூட்டம் முடிஞ்சதும் மாணவர்கள் வரிசையா வகுப்புக்குள்ள நுழைஞ்சாங்க.
அன்னைக்கு முழுவதும் தேர்வுக்கான திருப்புதல் தான் நடந்துச்சு. கண்ணா, அரையாண்டு தேர்வு கால அட்டவணைய கொடுடா. எழுதி போடும் போது நான் வகுப்புல இல்ல, நாளைக்கும் நான் பள்ளிக்கூட வரமாட்டேன், இனி தேர்வு நடக்கும் போதுதான் நான் வகுப்புக்கே வருவேன் அப்படின்னு சொன்னான் நிலவன். கண்ணனின் அறிவு அறம் தவறி யோசிச்சுது. தேர்வு அட்டவணைய கொடுத்தான். அதை பார்த்த செங்கதிருக்கு, டேய் இது அப்படின்னு அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள, நிலவா இந்த மதிப்பெண் பதிவேட்டை ஆங்கில ஆசிரியர்கிட்ட போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி நிறைமொழி ஆசிரியர் அவனை அழைச்சாங்க. நிலவன் ஆசிரியர் கொடுத்த பதிவேட்டை வாங்கிக்கிட்டு ஆங்கில ஆசிரியரை நோக்கி போனான். கண்ணா, நீ நிலவன் கிட்ட கொடுத்தது பழைய அட்டவணை. பொங்கல் புயலுக்கு அப்புறமா திருத்திய தேர்வு அட்டவணை வந்துச்சே, நீ அதை எழுதலையா, உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டான் கதிர். தெரியும், அப்புறம் ஏன் நீ நிலவனுக்கு பழைய அட்டவணையை கொடுத்த? அப்பந்தான் நான் முதல் மதிப்பெண் வாங்க முடியும் அப்படின்னு சொன்னான். தப்புன்னு தெரிஞ்சேதான் கொடுத்தியா? நீ இவ்வளவு மோசமா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்ல. நீ முதல் மதிப்பெண் வாங்கணும்னா நல்லா படிக்கணும் அப்படின்னு சொன்னான். அத நீ எனக்கு சொல்றியா? கண்ணா, நீ செய்யறது ரொம்ப பெரிய தவறு. அவங்கிட்ட சரியான அட்டவணைய கொடு. இளமாறன் சொன்ன மாதிரி நீ என்ன உன்னோட சேர்த்து கடைசி மதிப்பெண் வாங்க வைக்க தான் முயற்சி செய்யற அப்படின்னு கோவமா சொன்னான். அவனை ஏமாத்தி தான் நீ முதல் மதிப்பெண் வாங்கணும்னா அதை விட நீ மதிப்பெண் வாங்காம இருக்கிறதே நல்லது. அதுதானே உன் ஆசை? சினப்பட்டான் கண்ணன். நீ முதல் மதிப்பெண் பெறணுங்கிறது தான் என்னோட ஆசை. அத நீ நேர்வழியில படிச்சு வாங்கணும். அப்படி எடுக்கிற மதிப்பெண் தான் உனக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும். இப்ப நீ செய்யற செயல் உன்னோட நிம்மதியை கெடுத்துரும் அறிவுரை கூறுனா கதிர். இல்ல கதிர், இந்த தேர்வுல நான் முதல் மதிப்பெண் வாங்கிதான் ஆகணும். அப்பந்தான் எனக்கு நிம்மதி. அதுக்காக நான் என்ன செஞ்சாலும் தப்பே கிடையாது. இதை தடுத்தா நான் உன் கூட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொன்னான். கண்ணா, நானே இத போய் நிலவங்கிட்ட சொல்லிருவேன். ஆனா அவன் உன்னை பத்தி ரொம்ப கேவலமா நினைப்பான். நீ அவங்கிட்ட சரியான அட்டவணையை கொடுக்கணும். இல்லைனா நீ என்ன என்கிட்ட பேசாம இருக்கிறது? நானே உன்னோட முகத்துல முழிக்க மாட்டேன் பாத்துக்கோ அப்படின்னு கதிர் முகத்தை திருப்பிக்கிட்டு போனான். மாலை நேரம் மணி அடிச்சதும் வழக்கத்துக்கு மாறா இருவரும் தனித்தனியா அவங்க அவங்க வீட்டுக்கு போனாங்க. மறுநாள் காலையில நிறைமொழி ஆசிரியர் மேஜையில இருந்த வருகை பதிவேட்டை குறிச்சுக்கிட்டு இருந்தாரு. செங்கதிர் வரலையா, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்டாரு. யாருக்குமே தெரியல. வகுப்புல இருந்த அனைவரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. தேர்வு முடிஞ்சதும் இரு வாரமா செங்கதிர் பள்ளிக்கு வரவே இல்லை. அவனுடைய அப்பா வண்டியில போகும்போது எதிர வந்த வண்டியில மோதி விபத்து ஏற்பட்டுருச்சு. சென்னை மருத்துவமனையில தான் அவரை சேர்த்திருந்தாங்க. உடல் நலம் கொஞ்சம் தேர்னதுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் கதிர் பள்ளிக்கு வாரான். பள்ளியில தேர்வும் விடுமுறையும் முடிஞ்சு தேர்வு தாள தர்ற அறிக்கையோட ஆசிரியர் வகுப்புக்குள்ள வந்தாரு. ஆசிரியர் கையில விடைத்தாள்களை காணும் போது மட்டும்தான் இந்த மாணவர்கள் எல்லாம் அடக்க ஒடுக்கமா இருப்பாங்க. வகுப்பறையே ரொம்ப நிசப்தமா இருந்துச்சு. இந்த தேர்வுல நிறைய மாணவர்கள் நல்லா எழுதிருக்கிறீங்க. வழக்கம் போல சில தேர்வு தாள்கள்ல கேள்வியை தவிர ஒண்ணுமே இல்ல அப்படின்னு சொன்னபடியே தேர்வு தாள்களை கொடுக்க ஆரம்பிச்சாரு ஆசிரியர். முதலிடம் யாரா இருப்பாங்க?
அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாரும் ஆர்வமா இருந்தாங்க. நிலவன் முதலிடம் அப்படின்னு சொன்னதும் மாணவர்கள் அனைவரும் கரவொலி எழுப்புனாங்க. இளமாறனும் அவனோட நண்பர்களும் சத்தமா கை தட்டுனாங்க. கண்ணன் கதிரை பார்த்தான். நண்பனை ஏமாத்தல அப்படிங்கிற நிம்மதி கதிரோட முகத்துல தெரிஞ்சுச்சு. நிலவன் தகுதி நிலை அட்டைய வாங்குறதுக்காக ஆசிரியர்கிட்ட போனான். அப்போ அருகில் வந்ததும் கண்ணனும் முதலிடம். இந்த முறை நம்ம வகுப்புல இரண்டு பேரும் முதலிடம் வாங்கியிருக்காங்க, கண்ணா நீயும் வா அப்படின்னு ஆசிரியர் கூப்பிட்டாரு. கண்ணன் மிகுந்த மகிழ்ச்சியோட ஆசிரியரை நோக்கி போனான். கதிரோட மகிழ்ச்சிக்கு அளவே இல்ல. கண்ணனையும் மாறன் கூட்டத்தையும் பார்த்துக்கிட்டே கை தட்டிக்கிட்டு இருந்தான். ஆசிரியர் இருவரையும் பாராட்டி தகுதி நிலை அட்டைய கொடுத்தாரு. ஆசிரியர்கிட்ட இருந்து அட்டைய வாங்கிட்டு வந்த கண்ணனை பார்த்து, கண்ணா வாழ்த்துக்கள் அப்படின்னு கை கொடுத்தான். உன்னாலதான்டா எல்லாமே நடந்துச்சு, நீ சொன்னதை நான் நினைச்சு பார்த்தேன். நிலவன் வீட்டுக்கு போய் சரியான அட்டவணைய கொடுத்தேன். அதன் பிறகு கடுமையா படிச்சேன். சிரிக்க சிரிக்க பேசுறது மட்டும் நட்பு இல்லடா, ஒரு தப்ப செஞ்சா அதை சுட்டி காட்டி கண்டிச்சு புத்தி சொல்றதும் உண்மையான நட்பு தான் அப்படின்னு சொன்னா கண்ணன். நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதி கண் மேற்றென்று இடித்தார் பொருட்டு அப்படிங்கிற திருக்குறள் கரும்பலகையில சிரிச்சுக்கிட்டு இருந்தது. வாசகர்களே, இதுவரைக்கும் நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தது இந்த மாத கொலுசு இதழில் இடம்பெற்ற எழுத்தாளர் புவனா அவர்கள் எழுதிய முதலிடம் அப்படிங்கிற சிறுகதை. மற்றும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.